அனைத்து சன்மார்க்கிகளுக்கும் எங்களுடைய பணிவான பாசமான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் ட்ரஸ்ட் என்னை பொறுத்தவரை இந்த ட்ரஸ்டுக்கு நான் ஒரு பேர் கொடுக்கலாம்னு நினைச்சா அது என்னோட தாய் வீடு என்று சொல்லுவேன். காரணம், 3 தலைமுறையாக கலைஞர்கள் அமைவது இயல்பு. ஆனால் 3 தலைமுறையாக ஒரு நிர்வாகம் எங்களை கூப்பிடுவது என்பது வள்ளல் பெருமானுடைய அருள். எனக்கு தெரிஞ்சு உண்மையை மட்டும்தான் பின்னால வள்ளலார் இருக்க, வேற எதையும் பேச முடியாது, நம்ம பேசி பழக்கமும் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு ஐயாவும் என்னுடைய தந்தையாரும் மிக நெருங்கிய நண்பர்கள், அவ்வளவு பாசமிக்க உற்ற தோழர்கள், உற்ற சகோதரர்கள். அப்பாவும் அவங்க சங்கத்துல பாடி, நானும் பாடி, எங்கள் மகன் கலைமகனும் பாடி, இந்த நிர்வாகத்தை நடத்துவதற்கு நம் கண்முன்னாலே அமர்ந்திருக்கும் அந்த ஐயா 100 ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று சந்தோஷமா வள்ளல் பெருமானை பிரார்த்திக்கின்றேன். எல்லாருக்கும் மருமகன் அமைகிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அது சுப்பு ஆர்வம் ஐயாக்கும் அமைஞ்சது, பாலசுப்ரமணியாக்கும் அமைஞ்சது. சில பேருக்கு மருமகனே சம்பத்தா இருக்கும், இவருக்கு சம்பத்தே மருமகனா இருக்க. அவ்வளோ சந்தோஷம். எங்க அப்பாவுக்கு எங்களுடைய டாக்டர் எஸ் திருமகன் அவர்கள் மருமகனாக கிடைத்தது போல ஒரு பெரிய விஷயம் எதுவுமே கிடையாது. மேடையிலே நகைச்சுவை சொல்லுவாங்க, ஏன்னா அவர் மாமான்னு கூப்பிட்டதை விட வில்லுப்பாட்டில் ஆமா ஆமான்னு சொல்லுதான் அதிகம் என்று அவ்வளவு பாசத்தோட சொல்லும் போது அத்தனையும் விட்டு கொடுக்கும் அன்பிலே தான் அமைகிறது. அந்த அன்புதான் அருட்பெருஞ்ஜோதி இல்லைங்களா? அன்பா ஒருத்தருக்கு ஒருத்தர் இருந்தா விளக்கு கூட கொஞ்சம் தாமதமா ஏத்தலாம். ஏன்னா அவர்கள் இருவர் கண்களுமே அன்பாக விளக்காக இருக்கும். அதனால் ஐயா சம்பத் மருமகன் ஐயா அவர்களுக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றியை சொல்லி, நேரடியாக பார்த்து கொண்டிருக்கும் அன்புள்ளங்களுக்கும் சொல்லி, அத்தனை சன்மார்க்கிகளுக்கும் என் பாசத்தை கொடுத்து, சகோதர சகோதரிகளுக்கு அன்பான வாழ்த்துக்களை சொல்லி, என்னை வழிபடுத்திய வழியரசி விழியரசி மொழியரசி அம்மாவுக்கும் என்னுடைய பாசத்தை கொடுத்து, அருமையாக ஞான மருந்து, இவ்வளவு நேரம் மருந்தை இனிமையா பேசுறது நீங்க தாம. மருந்துனாலே எல்லாரும் ஓடுவாங்க. ஆனா ஏன்னா வள்ளல் பெருமானின் மருந்து அல்லவா, ஞான மருந்து அல்லவா, அதை ஒரு ஞானம் பெற்றவர் தான் பேச முடியும்.
ஆதிரா முல்லை என வாசமான பெயர், அன்பான பெயர். பேராசிரியர் அவர்களுக்கும் என்னுடைய பாசமிகு வணக்கத்தை சொல்லி, முதல்ல இன்னைக்கு ஃபுல்லா நம்ம வள்ளல் பெருமானுடைய பக்தி இசையை மனம் விட்டு பாட இருக்கின்றோம். முதல்ல முன்னவனே என்ற விருத்தம் பாடி, அடுத்து கலை நிறை கணபதி என்ற பாடலை பாடி, அதிலே கர்நாடக சங்கீதத்திற்கான ஸ்வரத்தையும் சேர்த்து வள்ளல் பெருமானுடைய எழுத்துக்கள் வரம், அதை கலைமகன் பாடுகின்றார், ஸ்வரப்படுத்தி பாடுகின்றார்.
முன்னவனே யானை முகத்தவனே, முன்னவனே யானை முகத்தவனே, முத்தி நலம் சொன்னவனே, தூய்மை செய் சுகத்தவனே, மன்னவனே சிற்பனே ஐங்கரனே செஞ்சடையன் சேகரனே தற்பரனே தற்பரனே நின் தாழ் சரண், தற்பரனே நின் தாழ் சரண்.
சவுண்ட் தானே வருது.
கலை நிறை கணபதி சரணம் சரணம், கஜமுக குணபதி சரணம் சரணம், கலை நிறை கணபதி சரணம் சரணம், கஜமுக குணபதி சரணம் சரணம், கலை நிறை கணபதி சரணம் சரணம், கஜமுக குணபதி சரணம் சரணம், கலை நிறை கணபதி சரணம் சரணம். கஜமுக குணபதி சரணம் சரணம். கலை நிறை கணபதி சரணம் சரணம். தலைவனின் இணையடி சரணம் சரணம். சரவண பவகுக தலைவனின் இணையடி சரணம் சரணம். சரவண பவகுக சரணம் சரணம். தலைவனின் இணையடி சரணம் சரணம். தலைவனின் இணையடி சரணம் சரணம். சரவண பவகுக சரணம் சரணம். சரவண பவகுக சரணம் சரணம். கலை நிறை கணபதி சரணம் சரணம். கஜமுக குணபதி சரணம் சரணம். கலை நிறை கணபதி சரணம் சரணம். சிலை மலை உடையவர் சரணம் சரணம். சிவ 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 சரணம் சரணம். சிலை மலை உடையவர் சரணம் சரணம். சிவ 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 சரணம் சரணம். உலைவது மொறுபறை சரணம் சரணம். உடைவது மொறுபறை சரணம் சரணம். உமை சிவை அம்பிகை சரணம் சரணம். உறைவது மொறுபறை சரணம் சரணம். உமை சிவை அம்பிகை சரணம் சரணம். கலை நிறை கணபதி சரணம் சரணம். கஜமுக குணபதி சரணம் சரணம். கலை நிறை கணபதி சரிகவனி கலை நிறை கணபதி. நிதரி தனி பனி தனி கவனி கலை நிறை கணபதி.
பனி பனி ப க பனி கலை நிறை கணபதி சனி பனி ப க ரி க ரி ச சரி க ரி க ப க பனி பனி த நி ச நி க ரி ச நி ரி ச நி ப க பனி கலை நிறை கணபதி. கரி க க க ரி ரி க க க ரி க ரி ரி ச நி ரி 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 ச நி ப. கணபதி.
பலே.
கணபதி.
தனி தரி தனி தனி ரி பனி தனி கரி ரி தனி பனி தனி ப கரி க பனி த தனி தரி ரி ரி தரி ரி ப பனி நி ரி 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 கரி தனி ப நி ரி கரி த கரி கரி க ப க பனி பனி த ரி தரி ரி தனி பனி தனி ப கரி க பனி த கரி தனி ரி தனி ப தனி ப க பனி த நி ரி கரி தனி பனி தனி ப கரி க பனி ப பனி தரி ரி ரி தரி ரி ப பனி ரி த தனி த நி தனி ப நி ரி த நி தரி ரி த ப நி ரி த நி ரி ரி த சனி தரி ரி த த ர ர ர ரி த ர ர ரி த ர ர ர ரி த ரி ரி த ரி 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 ப ரி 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 க ரி த ரி த ரி க ரி த ரி ப க ரி ரி த ரி ப நி த ரி ரி ப நி ரி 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 க ரி த ரி த ரி க ரி த ரி ரி த ரி த ரி த ரி த ரி ப நி த ரி ப க ரி ரி க ரி ரி ப ரி க ரி க க க ப ப ரி ரி ப நி த ரி ரி த ரி க ப ரி க ரி த ரி ப ரி த ரி ப க த ரி ப க ரி த ரி ப க த ரி ப க ரி த ரி க ப ரி க ரி த ரி ப ரி த ரி ப க த ரி க ப ரி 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 கணபதி சரணம் சரணம் கஜமுக குணபதி சரணம் சரணம் தலை நிறை கணபதி சரணம் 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 சரணம்.
அருட்பெருஞ்ஜோதி. இந்த நிகழ்ச்சிக்கு நடுவில் நம்ம நிறைய சொல்லணும். ஏன்னா விளக்கை ஏற்றுவது போல நல்ல வார்த்தைகளை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இப்ப நம்ம என்ன பாட்டு பார்க்க போறோம்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அவதாரமும் நான் ஏன் பிறந்தேன் என்பதை எப்படியாவது ஒரு பாட்டுல சொல்லிடுவாங்க. அதுக்கு தமிழ் அழகான ஒரு வார்த்தை உண்டு, அகச்சான்று என்ற ஒரு வார்த்தை உண்டு. எங்களோட லாங்குவேஜ் எப்படின்னா சன்மார்க்கத்திலையும் இருக்கும், வில்லுப்பாட்டுக்கு உரிய தன்மார்க்கத்திலையும் இருக்கும். எல்லாரும் புரியணும் இல்ல, அது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? எப்படி பாரதியார் தான் எதற்காக பிறந்தேன் என்பதை அழகாக ஒரு இடத்துல சொல்லியிருக்கிறாரோ, அந்த மாதிரி வள்ளல் பெருமானும் தான் ஏன் பிறந்தேன், இதை நம்ம கூட ஒரு வழியாக வச்சுக்கலாம். ஒவ்வொரு பிறப்பும் நான் ஏன் பிறந்தேன் என்று கேட்டுக்கொள்ளும் போது அடுத்தவன் கேள்வி கேட்டாதான் கோபம் வரும். நம்மளையே நாம கேள்வி கேட்டுக்கிட்டு அந்த கேள்விக்கு ஒரு பதிலாக நம் வாழ்க்கையை வைத்துக் கொண்டால் அது பயனுள்ளதாக இருக்கும் என்று வள்ளல் பெருமான் நினைத்தாரோ என்னவோ, அந்த சமுதாயத்திலே அந்த நேரத்திலே சமரசம் தேவைப்பட்ட காலத்துல இவர் பிறந்திருக்கிறார். ரொம்ப வெயில் அடிச்சா என்னையா தீர்வு? மழை தானே. அதனால ரொம்ப அதிகமா இருந்தா என்னையா தீர்வு? அவதாரம் தானே. அங்கதான் வள்ளல் பெருமான் பிறந்து ஒரு வார்த்தை சொல்றாரு பாருங்க, அருமையான பாடல். ரெண்டு சமம் கொடுங்க, சுரி நல்லா கூட்டி. இந்த ஃபுல் பாட்டு நான் ஏன் பிறந்தேன் என்பது நம்ம எல்லாருக்கும் பாட்டு மனப்பாடம், கருத்தும் மனப்பாடம். பாடம் மனப்பாடமாக இருப்பதை தவிர மனப்பீடத்தில் ஏறி அதை ஒரு வாழ்க்கையில நம்ம கடைபிடிச்சு நம்மளும் வள்ளல் பெருமானை நோக்கி சென்றால் என்ன என்ற வாழ்க்கை வாழ்ந்தாலே போதும். யாரும் வள்ளல் பெருமான் ஆக முடியாது, யாரா இருந்தாலும். ஆனா நம்ம அதை நோக்கி போறதுக்கான புண்ணியம் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பாடலை அடியே திலங்கு ராகத்தில் இசையமைத்து பாடுகின்றேன். நல்ல அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்த பாட்டை எனக்கு அப்பா சொல்லி கொடுத்த நாள் 7 வயசு. அண்ணா என்ன குழந்தைய பார்த்துருக்காங்க. அகத்தே கருத்து புறத்தே வெளுத்திருந்த உலகரனை வரையும் அகத்தே கருத்து சதக் அகத்தே கருத்து புறத்தே விழித்திருந்த உலகரனை வரையும் சகத்தே திருத்தி சன்மார்க்க சங்க திளைவித்திட அவரும் இகத்தே பரத்தை பெற்று மகிழ்ந்திடுவதற்கென்றே என்னை இந்த உகத்தே இறைவன் வருமிக்க உற்றேன் அருளை பெற்றேனே. உகத்தே இறைவன் வருவிக்க உற்றேன் அருளை பெற்றேனே. இதுல ஒரே ஒரு விஷயம் மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதுங்க. வள்ளல் பெருமானுக்கு நம்ம கிட்ட பிடிக்காதது என்ன, அது மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா கூட போதும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாட்டுக்கு பொருள் சொல்லும் விதம் ஒவ்வொரு கண்ணாடி. எனக்கு தேவையான கண்ணாடியில தான் நான் பார்ப்பேன். எனக்கு என்ன பவரோ அதுதான் போட முடியும். இவருடைய பவர் கண்ணாடி நான் போட முடியாது, என் பவர் அவர்கிட்ட கொடுக்க முடியாது. பவர் வேணுமான கணவனாக அவற்றை இருக்கலாம், அது இருக்கலாம். ஆனால் அவர் கண்ணாடியை நான் போட முடியாது. ஏன்னா அதுதான் அந்த விஷயத்தை மட்டும் அவங்கவுங்களுக்கு தான். ஆக நான் நினைச்சது என்னன்னா, ஒண்ணுமே சொல்லல வள்ளல் பெருமான், உள்ளத்தை டார்க்கா வச்சிருக்காரு, வெள்ளையா வச்சு. பாரதி கூட சொன்னாரே, வெள்ளை தாமரை பூவில் இருப்பாள். ஏன் சொன்னாரு? வெள்ளை தாமரை பூவில் இருப்பாள்னு பாரதி சொல்லியிருக்கிற ஒரே அர்த்தம். கலைஞர்களுக்கு என்ன வீடு கிடைக்காமல வெள்ளை தாமரை வந்து உட்கார்ந்துருக்க? இல்ல, உள்ளம் வெள்ளையாக இருப்பவரிடம் கலைமகள் சாட்சாத் இருப்பாள். இல்லைன்னா 80 ஆண்டுகள் விழா கொண்டாட முடியுமா ஐயா? வெறும் நம்ம ஆடை மட்டும் வெள்ளையாக போட்டிருந்தால் முடியுமா? உள்ளமும் வெள்ளையாக இருக்க வேண்டும் ஐயா, உள்ளமும் வெள்ளையாக இருக்க வேண்டும். ஆக வள்ளல் பெருமான் சொன்ன வார்த்தையில நம்ம இதை வெறும் பாட்டை மட்டும் எங்க ராகம் போட்டு பாடி முடிச்சிட்டோமோ அங்கேயே விஷயம் போயிடுச்சு. அதுக்குள்ள என்ன சொல்லிருக்கு, ஒரே லைன் சொல்லிட்டு அடுத்த வார்த்தை, அகத்தே கருத்து புறத்தே வெளுத்திருந்த. ஒண்ணு நினைப்போம், ஒண்ணு சொல்வோம். உலகர் அனைவரையும் சகத்தே திருத்தி சன்மார்க்க சங்கத்திடை வித்திர அவரும் இகத்தே பரத்தை பெற்று, இங்கேயே நம்ம மேலோகத்தோட சௌக்கியத்தை பெற்று மகிழ்ந்திடுவதற்கென்றே என்ன இந்த உகத்தே இறைவன் வருவிக்க உற்றேன். இதுல ஒரு விஷயம் கவனிங்க,
வருவிக்க விட்டுறாரு.
இதுல ஒரு விஷயம் கவனிங்க. நாலு உகத்தே இறைவன் வருவிக்க உற்றேன் அருளை பெற்றேன். இந்த வருவிக்க உற்றேன்ற வார்த்தை வள்ளல் பெருமானுடைய உலகத்துல ஒரு அற்புதமான வார்த்தை. வருவிக்க உற்ற நாள் அப்படின்ற வார்த்தையை நம்ம சொல்லுவோம். இதுல ஒரு அழகு என்னன்னா, கொஞ்சம் யோசிச்சு பாருங்கய்யா, என்ன எதுக பாருங்க. வள்ளல் பெருமான் சிறந்த கவிஞர், சிறந்த மருத்துவர், சிறந்த உரையாசிரியர், சிறந்த மனிதர், சிறந்த ஞானி, சிறந்த சித்தர். ஒரு மனுஷனுக்குள்ள எப்படி இத்தனை இருந்தது? அதுதான் அவதாரம். அப்படி நம்ம இருக்க முடியுமா? முடியாதுதான். ஆனாலும் அதை நோக்கி செல்வதற்கு இந்த வார்த்தையில என்ன அழகான எதுகை மோனை. இப்ப உள்ள பாட்டுகளை நீங்க எதுகை மோனை பார்க்க முடியுதா? இவரோட பாட்டெல்லாம் மிக மிக நன்றாக இருப்பதன் காரணம் என்னன்னா, ஐயா எந்த பாட்டு எழுதினாலும் ஓம் போட்டு எழுதுவார்.
இப்ப உள்ள பாட்டுகள் ஏன் செய்யல? இவங்க ரூம் போட்டுல சார் எழுதுறாங்க. அங்கங்க ரூம் போட்டு 3 மாசம் ரூம் போட்டு எழுதுனா பாட்டு 2 மாசத்துல முடிஞ்சு போகுது. ஆக வாழ்க்கையிலே அன்பில்லை, கவிதைகளிலே பாசம் இல்லை. இந்த ஒரு வார்த்தையிலிருந்து, இந்த பாடலிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், மனசை டார்க்கா வைக்காது, உள்ளத்தை வெள்ளையா வை. அவ்வளவுதாங்க இந்த பாட்டுக்கு அர்த்தம் அப்படின்னு நான் நினைக்கிறது என்னன்னா இதுதான். இப்போ நம்ம எல்லாரும் கேட்க போற பாட்டு என்னன்னா ஒரு ஸ்டார் பாட்டு. வள்ளலார் பாட்டிலே ஸ்டார் பாட்டு கேட்க போறோம். அதுக்கு முன்னால எனக்கு வள்ளல் பெருமான் இவன் கலைமகன் சுரம் பாடும்போது நீங்க கூட நினைச்சிருக்கலாம், தமிழிசை கர்நாடக சங்கீத ஸ்வரமோன்னு ஒரு சொல்லட்டுங்களா? 7 என்ற எண்ணுக்கு இந்த உலகத்திலே பெரிய பெருமைகள் உண்டு. 7 நாட்கள், 7 கன்னிகள், 7 ரிஷிகள், 7 ஸ்வரங்கள், 7 வண்ணங்கள் எல்லாம் வச்சுக்கிட்டு வள்ளலார் திறந்த திரை எவ்வளோ? அதனால தாங்க 7 ஸ்வரத்தை பாடி இந்த நிகழ்ச்சியை நாங்க ஆரம்பிச்சோம். இப்ப நீங்க கேட்க போற பாட்டு எங்க சார் சொல்றாரு, திருமகன் சார், இருக்கிற இடத்த மறந்துடலாமா? பெருமாள் கோவில் இல்லையா? பெருமாளுக்கும் பெருமான் ஒரு பாடல் எழுதியிருக்கார். என்ன பாட்டு சொல்லுங்க? ஆஹா, சில இடத்துல இப்படி தைரியமா கேள்வி கேட்க மாட்டேன், ஏன்னா தெரியாது. இந்த இடத்துல தெரியாம இருக்காது, அதனால இந்த கேள்வியை கேட்கிறேன். ஒண்ணு சொல்லிடுறேன், நாங்க 2 பேரும் தான் வர்றதாக இருந்தோம். எங்க ஐயாவோட அன்பு, மருமகன் நடத்தும் விழா, மாமா நடத்தும் விழா, மருமகன் வராமலா? அதனால அவரும் பாட வந்திருக்கார். சும்மா இல்லைங்க, அவர் SRM கல்லூரியின் டீனாக இப்போது பதவியில் இருந்தாலும் விடப்பட்ட ஞாயிற்றுக்கிழமை வள்ளல் பெருமானுக்கு என்று நினைத்து அவரும் வந்து இந்த காராய வண்ண பாடலை பாடுகிறார். ஐயா, உங்களோட அன்பு ஐயா. இந்த மூப்பான்ற இனிஷியலுக்கு என்ன விளக்கம் நினைக்கிறீங்க? முன்னால பாடுறதுக்கு ஆசைப்படுறோம்னு அர்த்தம் ஐயா. அவ்வளவுதான். பாடுங்க ஐயா. காராய வண்ண மணிவன சமம் 2.
ஆராய வண்ண மணிவண்ண கண்ண கண சங்கு சக்கரதரணி. காராய வண்ண மணிவண்ண கண்ண கண சங்கு சக்கரதரணி. சீராய தூய மலர்வாய நேய ஸ்ரீராம ராம வெனவே. காராய வண்ண மணிவண்ண கண்ண கண சங்கு சக்கரதரணி. சீராய தூய மலர்வாய நேய ஸ்ரீராம ராம வெனவே. தாராய வாழ்வு தரும் நெஞ்சு சூழ தாமோதராய நமவோ. தாராய வாழ்வு தரும் நெஞ்சு சூழ்க தாமோதராய நமோ நாராயணாய நம வாமனாய நம கேசவாய நமவே. தாராய வாழ்வு தரும் நெஞ்சு சூழ்க தாமோதராய நமோ நாராயணாய நம வாமனாய நம கேசவாய நமவே. நம கேசவாய நமவே. நம கேசவாய நமவே.
ஆஹா, அடுத்த பாடல் 10ஓடு 11 அந்த பாட்டு போயிடக்கூடாது. ஏன்னா இதுல 11 விஷயம் சொல்லியிருக்காரு. என்னங்க, அதாவது 3 வயதிலே ஞானியானார் ஞானசம்பந்தர். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். தோடுடைய செவியன் எப்படி பண்ணார்? உள்ள போய் அழுதாரு. இவர் வெளில உட்காந்துருக்காரு குழந்தை. அப்பா உள்ள போய் குளிக்கிறாரு, அழகாரு, கேட்கல. பெத்த அப்பனுக்கு கேட்கல, மேல இருக்கிற அப்பனுக்கு கேட்டிருக்கு. பொன்கிண்ணத்தில் பாலை கொண்டு வந்து கொடுன்னு சொல்றாரு. இப்ப நம்ம எல்லாருக்கும் காஃபி வர்ற மாதிரி அங்கிருந்து பால் வருது. பால் வந்து பொன்கிண்ணத்துல கொடுத்த உடனே பாடுது. ஆஹா, இதுல ஒரு அழகான விளக்கம் சொல்றேன். குட்டி விஷயம், யோசிக்கல ஆனா சொல்றேன். சிவபெருமான் வள்ளல் பெருமான் பாட்டை கேட்டது மாதிரி ஞானசம்பந்தர் பாட்டை வள்ளல் பெருமான் கேட்டிருக்கிறார். அது எப்படிங்க சாட்சி அப்படின்னா, தோடுடைய செவியன்னு வந்திருக்கு இல்லையா வார்த்தை, அதுல எல்லாருக்கும் ஒவ்வொரு விளக்கம் சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு கதை, குட்டி கதை இருக்கு. அடியேன் சொல்லி இந்த பாடலை ஆரம்பிக்கின்றேன். ஏன்னா அப்பதான் வந்து ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கா போகும் விஷயம். அதாவது மேலோகத்துல 2 பேர் இருந்தாங்களாம், கந்தர்வர்கள். ரொம்ப நல்லா பாடுவாங்க. ஒருத்தர் பேரு அஸ்வதரன், இன்னொருத்தர் பேர் கம்பளன். இந்த 2 பேரும் நல்லா பாடுறதுனால மேலோகத்துல இந்த மாதிரி சங்கம் இல்லாததுனால அவங்களுக்கு கச்சேரி கிடைக்கல. கச்சேரி கிடைக்கலன்னு ஒண்ணு கவலைப்பட்டு, ஐயோ நம்மளுக்கு ரசிகர் இல்லையே, ஐயோ நம்மளுக்கு ரசிகர் இல்லையே அப்படின்னு கவலைப்பட்டு சிவபெருமான்கிட்ட ஓடி வந்து, பெருமானே பெருமானே பெருமானே, எங்களுக்கு நல்ல திறமையை கொடுத்த, நல்ல பொன்னாடையை கொடுத்த, நல்ல வர்ணனையை கொடுத்த, எல்லாத்தையும் கொடுத்த, ரசிகரை கொடுக்கலையப்பா. கலைஞர்களுக்கு ரசிகன் தானே முக்கியம், பேச்சாளர்களுக்கு ரசிகன் தானே முக்கியம். காப்பியை விட டேஸ்டா இருக்கும் இல்லையா அது ரசனை, அந்த ரசனை வேணும் இல்லையா அப்படின்றதுனால அப்படி கேட்ட உடனே பெருமான் சொன்னாராம், என்னப்பா ஒண்ணும் இல்ல சாமி, சவால போனீங்கன்னா மத்தியானம் 2 மணிக்கு கொடுக்குறான், சாட்சி. கோவில கொண்டு போய் 10 மணிக்கு கொடுக்குறான், அது கேட்கிற நேரத்துல கொடுக்கறது இல்லையே. நாங்க என்ன செய்வது? பாடணும் பாடணும், நாங்க பாடிக்கிட்டே இருக்கணும். அப்படியா? டயான் ஒரு சவுண்டு, டாங் சவுண்டு, அவ்வளவுதான். அஸ்வதரன் தோடா மாறிட்டார், கம்பளதரன் இடது பக்கத்துல தோடா மாறிட்டார். ரெண்டு பேரும் குதிக்கிறாங்க, ஐயோ ஐயோ எங்களுக்கு உருவமாவது இருந்ததே, பொன்னாடியாவது கிடைச்சதே, மாலையாவது கிடைச்சதே, கொஞ்சமாவது சந்தோஷம் இருந்ததே, இப்ப அதுவும் இல்லையே சாமி, தோடாக்கிட்டியப்பா தோடாக்கிட்டியேன்னு கேட்டான். அப்போ உடனே சிவபெருமான் சொன்னாரா, சும்மா இருங்க, என்ன கேட்டீங்க? ரசிகன் இல்லைன்னு தானே கேட்டீங்க. நீங்க ரெண்டு பேரும் தோடா இருந்து 24 மணி நேரம் பாடிக்கிட்டே இருங்க, கேட்கறதுக்கு நான் ஒருத்தன் இருக்கேன்ப்பா ரசிகன், இதை விட உங்களுக்கு யார் வேணும்? அதனால தான் ஞான சம்பந்த ஞானப்பாலை சாப்பிட்டுட்டு தோடுடைய அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அஸ்வதரன் கம்பளதரன் பாட்டை கேட்டா மாதிரி சிவபெருமானே என் பாட்டையும் கேட்டப்பா. அவருக்கு ஞானம் வந்தது 3, பட்டினத்தாருக்கு ஞானம் வந்தது 5, 7 வயதுல ஞானம் வந்தது ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு, 9 வயதுல ஒருமையுடன் பாடியது வள்ளல் பெருமான், 10 வயசுல MS அம்மா, 14 வயசுல ரமணர் தாம் பாடிய தானே தூக்கிட்டு போற மாதிரி பாடினார், 15 வயசுல ஆண்டாளம்மை திருப்பாவை பாடினாங்க. ஆனா இத்தனையும் விட்டுட்டு 18 வயசுல நம்ம ஓட்டு கொடுக்குறோமே, எதுக்கு ஐயா? 18 வயசுல ஞானம் நினைக்கிறோம், அதுக்கு முன்னாலே வந்துருச்சு. 18 வயசுக்கு முன்னாலே எல்லாம் பாடினா சொன்ன ஆளுங்க எல்லாமே பாட்டு பாடினவங்க. அந்த பாட்டுக்கு ஞானம் என்பது தேவையில்லை, அது பிறவி, அது பிறவியில் வர ஞானம். ஆக ஞானத்துக்கு வயசு இல்லை. சில பேருக்கு எப்ப தெரியுங்களா?
எப்போ?
20ல, சில பேருக்கு 50, சில பேருக்கு 70, சில பேருக்கு எப்ப தெரியுங்களா? அடுத்த ஜென்மத்துலதான் சார். நம்பிக்கிட்டு தான் இருக்கணும். அப்படி ஒரு ஞானமான பாடலை ஆசிரியர் வியக்கும் அளவுக்கு ராமலிங்கம் உன் திருவடியில் நான் விழுகின்றேன் என்று சொன்னாரே, இதை விட ஞானம் என்ன வேணும்? இந்த வார்த்தையில் நான் ஒண்ணு சொல்றேங்க, உரை எழுதுவது பெரியதல்ல, அந்த உரையின்படி நடப்பது பெரியது. ரீ ரெக்கார்டிங்னு பெரியதுதான், புரியுதா? அந்த உரையின்படி நடப்பது மிகப்பெரிய விஷயம். இதுல யாரும் உரை எழுதணுங்கிற அவசியமே இல்லை. ஆனா அவர் பாட்டு அழகா புரியுங்க. 2 சமசுதி நல்லா போல.